உண்மையிலே இன்றைக்கு ஒரு கோர விபத்தொண்டு இடம்பெற காத்திருந்த மக்களே. கடவுள் ரசிட்டம் அது அந்த விபத்து நடக்காம போய்து அது நடந்தது, அதில் ஒரு உயிர் தப்பி தானே ரதியம்மா.
அப்படி ஒரு அடி கரண்ட் அடிச்சிருக்கும் நிலத்துல பரவிட்டு.
ஓட அதுதானேடா
புறவு கொஞ்சம் நின்றுட்டு போல.
ரெண்டு தானே
ஓ பாருங்க, இதெல்லாம் கொச்சி கொச்சி எடுத்தேன் நான் பயிர் நாடுறது.
இங்கே ஓடிது ஏழா கட்டத்தோட.
ஓட காயும் பல்ல காலும் பல்ல என்ன நடந்தாலும் சரியா எனக்கு வெடி பாய் கேக்கு பட பட படண்டு.
ஆ அட இன்றைய தினம் எங்களோட அப்பப்பா இப்படி பார்த்திக்க மாட்டீங்க. ஏன்னா உண்மையான சம்பவம். இந்த கிடக்கு அந்த கம்பி
தம்பி.
பார்த்தீங்களா? ஓகே, இந்த பாருங்க அப்பப்பா வேலை செஞ்ச இடத்து
எல்லாம் கொத்தி இருந்தீங்க.
ഇവിടെ தான் கொத்தி இருந்திக்காரு. எப்படி தான் உளுந்தி கண்டு பாருங்க. அப்பப்பா ஓடித்தாரு ஒரு செகண்டில், இல்லாட்டி இன்றைக்கு அப்பப்பா பார்த்திக்கல. உண்மையிலே சரியான கவலையாக போய்து. அம்மா நேரம் கத்துறாவு.
அடன்.
இப்போ ஊரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரெண்டு ஒரு வீட்டில் கத்துறாங்கன்னு சொன்னால் ஒன்று மரண செய்தியாக தான் இருக்கணும். வேணே. அனைவருக்கும் வணக்கம். நான் மிது.
நான் ரதி.
நான் சனு.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் எங்களுடைய ரதி அம்மாட அம்மாட வீட்டு தான் நிற்கும். அதாவது எங்களுடைய ஜோம் அம்மா அவங்களோட வீட்டு தான் நிற்கும். என்னடா இன்றைக்கு இங்கே நின்று வீடியோ இன்ட்ரோ கொடுக்கீங்க, அதுவும் சோகமானு யோசிப்பீங்க. உண்மையிலே இன்றைக்கு ஒரு கோர விபத்தொண்டு இடம்பெற காத்திருந்த மக்களே.
ஆமாம்.
கடவுள் ரசிட்டம் அது அந்த விபத்து நடக்காம போய்து அது நடந்தது, அதில் ஒரு உயிர் தப்பி தானே ரதியம்மா.
ம்.
உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு சோகமான சம்பவம் நடந்துக்கும் எங்களோட அனுஷனாக்கடை அம்மா வீட்டையும். அது என்ன செய்யற அனுஷன் எங்கேயோ செஞ்ச ஒரு புண்ணியம் தான் காப்பாற்றிக்க என்ன செய்யணும் என்னென்னு சொல்லி யோசிப்பீங்க.
ம்.
உண்மையிலேயே மக்களே தெரியுமே, இப்போ வந்து சரியாக மழை காலம், எல்லா இடத்தையும் மழை பெய்யும். அதெல்லாம் வந்து நம்மளோட மின்சாரம் வந்து இப்போ தெரியுமே, அந்த பச்சை மரங்கள்லாம் பக்கத்தில் இருக்கும்னு சொன்னால் அது வந்து டச் ஆகி பத்துறது வழக்கமே. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் எங்களோட அப்பப்பா, அதாவது எங்களோட பாக்கிரி அப்பப்பா வந்து கச்சா நாட்டிக்காரன் வேணும். இந்த மழை காலம்னு சொன்னால் எல்லோரும் பயிர் செய்கிற வழக்கம். அப்போ இவர் வந்து கச்சா நாட்டி கொண்டு இருந்திருக்காரு. மேலே இந்த கம்பி ஒன்று முறிஞ்சு சரியாக அவர் வேலை செய்கிறதுக்கு சரியாக அவடத்தை ஒன்று விழுந்திக்கு மக்களே. அந்த வீடியோவில் காட்டுறோம், சரியாக அவடத்தை வந்து விழுந்திக்கு அப்பப்பா ஓடித்தார் ஒரு செகண்டில், இல்லாட்டி இன்றைக்கு அப்பப்பா பார்த்திக்கல. உண்மையிலே சரியான கவலையாக போய்து. அம்மா நேரம் கத்துறாவு, இப்படி எங்கேயும் கத்துறாவு என்னன்னு சொல்லி எங்களுக்கும் அவங்க யாருக்கும் சொல்ல தெரியலை. உண்மையிலேயே அப்பப்பாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம் என்ன செய்யணும் உண்மையான விளக்கத்தை.
ம்.
அதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோ யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்பா போடக்கூடிய நோட்ஸ் எல்லாம் உங்கள் காணொளியில் நாங்கள் பகிர்ந்து கொள்ளுவோம். வீடியோவுக்கு போகலாம் வாங்கோ.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அப்பா பாட்டை கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம் மக்களே மற்ற விளக்கத்தை. வாங்க, அவர் தான் என்னடா அங்கே எக்ஸ்பர்ட்டில் வந்து வேலை செஞ்சாலேனே.
ஆமாம்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சத்தம் மட்டும் கேட்டது. அந்த சத்தம் கேட்டால் இப்போ தெரியும் தானே, கிராமப்புறங்களில் ஒரு வீட்டில் சத்தம் கேட்டால் மற்ற வீட்டில் விளங்கும். ஆகி வந்து சத்தம் போட்டு அந்த கத்துவாங்க.
ம்.
அப்படி தான் அந்த சத்தத்தெலாம் மந்த நாங்கள் அப்போ பாட்டை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பப்பா நிற்காரு. வணக்கம் அப்பா.
ஆ வணக்கம் வணக்கம்.
உண்மையிலே என்னென்னு சொல்கிற இன்றைய தினம் எங்களோட அப்பப்பா எப்படி பார்த்திக்க மாட்டீங்க.
ஜெதாடி
ஏன்னா உண்மையான சம்பவம். அவர் சிரிப்போட நிற்காரு. ஆனால் அதுக்குரிய என்ன சொல்கிற, அவருக்கு அந்த பயம் ஒன்றும் இல்லை உண்மைக்கும். வேறு யாரும் சொன்னால் நான் தரவழின்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறேன், கையால் நடுங்கி வேறு வேறு வருத்தமெல்லாம் வந்திக்கும் எனக்கு. அந்த இடத்த காட்டுற மாங்க மக்களே, அப்பா வேலை செஞ்ச இடத்த.
வாங்க
மா ஷானு. ஓகே, இந்த இடத்துல தான் அப்பப்பா வந்து வேலை செஞ்சு கொண்டு வந்திருக்காரு. ஷானு ஷானு என்ன வாழை மரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கரண்ட் வந்து கொண்டிருக்க மக்களே. எல்லாரும் கரண்ட் இருக்கி. இந்த கிடக்கு அந்த கம்பி
கம்பி
பார்த்தீங்களா, தெரியுதா ஷானு?
ஆமாம்.
ஓகே, இந்த பாருங்க அப்பப்பா வேலை செஞ்ச இடத்து.
எல்லாம் கொத்தி
ഇവിടെ தான் கொத்தி இருந்திக்காரு. எப்படி தோண்டு உளுந்தி கண்டு பாருங்க.
ஓடுங்க. நான் சத்தம் கேட்டு
சத்தம் கூட ஓடுனதாப்பா.
படபடப்பு கேட்டு அங்கே
சரி, மின்சார மக்கள் என்னென்னு சொல்லுவாங்க, என்ன கரண்ட்டுன்னு சொன்னால் அது ஒரு செகண்ட்லேயாக்கள் உயிர் போகிற கட்டம் தான் அது.
ஆமாம்.
பாருங்க மக்கள், இந்த கரண்ட் கம்பி எப்படி கண்டு சொல்லி. முதல்ல அந்த டைமில் எப்படி உங்களுக்கு ஓடுறதுக்கு ஒரு மைண்ட் வந்தது?
இப்படி நீ கொத்தின நல்ல காலம் அங்கெல்லாம் கொத்தினா அவிடத்த இந்த மரம் முழல்ல போல சத்தம் கொண்டு கேட்டுக்கு.
கடவுளே. ஆ, அந்த பழையாக்கள் சொல்லுவாங்க என்ன, தலையோட வாரது தலப்பாவோட போகிறோன்னு சொல்லி.
மரம்
அது உண்மைதான் அது.
மரம் விழுந்த சத்தம் கேட்டு கேட்க படபடன்னு கேட்டுக்கு.
ஆ, பணம் வாட்டி
நான் அன்றைக்கி அவ கரண்டுக்கா நடந்து வரண்டு சரி ஒரு அடி கரண்ட் அடிச்சிருக்கும் இந்த இடத்துல நான் பரவிட்டு புறவு கொஞ்சம் நின்றுட்டு போல ஓனோடு பாருங்க.
சி ஓட அதுதானேடா ரெண்டு தானே
இதெல்லாம் கொத்தி கொத்தி எடுத்தேன் நான் பயிர் நாடுறது
நீங்கள் ஓடிது ஏழா கட்டத்தோட.
ஓட காயும் வரல காலும் வரல என்ன நடந்தாலும் சரியா எனக்கு வெடி வாய் கேக்கு பட பட படண்டு கம்பி ஒன்று ஒன்று பட்டு நிறைய போச்சு உனக்கு தான்.
ஆ, அட ஆஹா கடவுளே. அவள் அம்மாம்மா சரியாக கற்றுக்கதுடா இப்போ வரைக்கும்
அப்பப்போ குடர் குடர் என்ன என்ற செத்து போயிடுவேன்.
அதுதானே அதுதானே, அதெல்லாம் ஒன்று நடக்காதானே. அதாவது என்னன்னு சொல்கிற, கடவுள் இருக்காருன்னு சொல்லி இப்படியான சில சில விஷயங்கள்லாம் விளங்கு தானே வேணும்.
இந்த விளவு இப்படி தம்மம்படியாக கொத்தி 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 அங்கேயே பிடிங்க இந்த மரத்தை என்ன.
ஓ, என்னடா உங்களுக்கு தெரியுமேனே, அப்பப்பா வந்து சும்மா இருக்கிறலாள் ஏதாவது வேலை செஞ்சு கொண்டே இருப்பார். இதெல்லாம் ஃபுல்லாக கச்சா நடிக்காரு.
கொத்தி கொத்தி ஓ நாள் தான் முழுகும்.
ஓ, அதாவது எப்படி இந்த சம்பவம் நடந்துன்னு சொன்ன மக்கள், இந்த கரண்ட் கம்பி உள்ளது காரணம் அந்த அருகே ஒரு மரம் ஒன்று சொன்னோம், அதை காட்டுவோம் வாங்க.
மரத்தை
என்னடா இதுக்குள்ளே போகல நாங்கள் பயிர் நாட்டிக்கு, மற்றது கரண்ட் வந்து ஒன்று ஏனே அந்த சரி மரம்.
போகல, கரண்ட் இருக்கும்.
இதே முறிஞ்சு
ஓ, அந்த மரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பட்டை மரம் தானே, அது வந்து இடையில விழுந்தோடனே அந்த கம்பியும் கம்பியும் டச் ஆகி தானே, அந்த டச் ஆகி தான் அது பற்றி நடந்துக்கி மேலே.
ஓ
இதே மாதிரி இன்னொரு துண்டு அங்கால கிடக்கு. அந்த ஓ ஒரு துண்டு கிடக்கு.
அங்காலே ஒரு பாதி எடுக்கனே.
கம்பி கம்பி கிடக்கு.
ஆ, அங்கால ஒரு பாதியா.
அதையும் காட்டுவேன்.
பார்த்தீங்களா மக்களே, உண்மையிலே நீங்களும் உங்களோட வீடுகளில் இந்த மழை காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வீட்டோரங்களில் இந்த மரங்கள்லாம் நாட்டுறே குறைச்சி கொள்ளுங்க மற்றது. ஓகே, மிச்ச விஷயங்களாக இருந்து ஆறல கேட்போமாங்க.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கெல்லாம் எங்களோட அப்போ பறிக்காரு, இங்கெல்லாம் அம்மா மறிக்காங்க. உண்மையிலே இந்த சம்பவம் வந்து எங்களுக்கு எப்படி தெரியும்னு சொன்னால் அம்மம்மா அந்த ஆக்கெல்லாம் கத்துற சத்தம் கேட்டு தான் உண்மையிலே எங்களுக்கு தெரியுமே.
கத்து.
ஓ, உண்மையிலேயே பயன்தானே மக்களே. ஜோதிச்சு பாருங்கள், அந்த இடத்த விழுந்தது ஒரு நூல் இழையெல்லாம் இவர் தப்பிக்கார் விளங்கிதா. இப்போ வேறு யாரும் மட்டும் சொல்லியிருந்தா இன்னும் நடந்திக்குமெண்டு கேஸ் பண்ணிடலாம் கிடக்கு.
ம் ம்.
அப்போ பால் விழுந்திருந்தா இன்றைக்கு அவரை நம்ம இப்படி ஒரு இடத்துல பார்த்திக்க மாட்டோம். அது வேற வேறு என்னென்னு சொல்கிறா சொல்லல ஏன்னா ஆஸ்பத்திரி கொண்டு வைப்பாங்க.
இந்த ராஜாக்கு கொண்டு வர்றாங்க என்ன. ம்.
உண்மையிலேயே ஒரு கவலையாக கிடந்தி. அனுஷனும் கோடுது சொன்னான் நான் அப்படின்னு சொல்லியும் அவன் இல்லை, இப்போ வாகனம் கொண்டு வைக்கான் வெளியில், அதனால் வந்து நான் வந்திக்கேன். உண்மையிலே இதை பார்க்கவே கவலையாக கிடக்கு. மற்றது ஒரு சைடில் என்னென்னு சொல்கிறேன். உண்மையிலே மக்களே, இப்போ நீங்கள் இப்போ உங்களோட வீட்டு ஓரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மரங்களை வந்து நாட்டை குறைச்சி கொள்ளுங்க கட்டாயம். இந்த பச்சை மரங்கள்லாம் கரண்ட்டு மின்சார ஓரங்களில் நாட்டாதீங்க. ஏன்னா அது வந்து நாளைக்கு உங்களுக்கும் ஆபத்து, அந்த மரத்தால் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் ஆபத்து. இப்போ இந்த மரம் விழுந்தது கூட எங்களோட அம்மம்மாட வளவுக்கு இருந்தில் இந்த பக்கத்தில் இந்த வளவு மரம் தான் விழுந்துருக்கு. அது வந்து என்னென்னு சொல்கிற விபத்தை வந்து நம்ம சொல்லலை, என்ன சொல்லணும், விபத்துன்றது சொல்லிட்டு வாரல, அது வந்து தெரியாமல் நடக்கிற விபத்து. ஆனால் என்ன செய்யற, அந்த விபத்தால் ஒரு உயிர் போக பார்த்துருந்தது, கடவுள் ரசிட்டம் தப்பித்தேனே. ஆமாம்மா, நீங்கள் என்ன செஞ்சு சொல்கிறீங்க அந்த டைம்?
ஓ, நான் மீமாய்க்கு அறுத்து வச்சு போட்டு கொச்சு வெங்காயம் வெட்டின மணி கறி ஆக்குறதுக்கு.
ம் ம்
அப்போ அவர் அங்கே ரெண்டு வேலை ஏறாரு.
ம்
மட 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 கேட்குது.
ம்
மரம் கேட்டா எனக்கு மரத்தில் என்ன எனக்கு வரல.
ம்
ரோகா பார்த்த மரம் கொண்டு கடவுளே நான் கத்துனா ஓடியாப்பா ஓடி ஓடி ஓடி. அவருக்கு மின்னு தலைக்கு மேலே எல்லாம் அந்த இது மின்னு இந்த ஒளி ஒளி.
கடவுளே, நெருப்பொறி. ஆ
நாங்கள் வந்து கத்துனா ஓடியா ஓடியான்ட்டு மரம் அவருக்கு அது கொஞ்சம் கேட்கறதில்ல தானே அவருக்கு.
ஓ
ஆனால் தான் மம்பட்டி அங்கே அந்த மம்பட்டி என்ன கிடக்கு, வேற மம்பட்டி கிடக்கு.
ஓ ஓ
அப்போ நான் என்ன நான் ஓடி அங்கன்னு கத்துனா நான் இப்படி தான் ஓடினேன். அவர் மரம் அங்கே இருந்து ஓடி இந்த மரம் நான் அதுக்குள்ளே பண்ணலாமா கரண்ட்டுக்குள்ளே நான் இப்படி தஞ்சாலாம் ஓடி வந்து அவரை கத்தி போட்டு வந்து இருந்தா இங்கே பார்த்தா அங்கே இருந்த வயிறெல்லாம் மரம் கொண்டு உளுந்து நாட்டின கச்சாம் பருப்பெல்லாம்.
அதுதானே. ஓ அதுதான். ஓகே, பயிரை விடுங்க என்ன நாட்டில்.
ஓ ஓ பயிரை அதான் சொன்னேன், பயிரை தள்ளு உசிருவா பார்த்து.
அதுதான் என்னடாப்பா, இன்றைக்கு ஏதோ ஒன்று நடந்திருந்தா என்ன நிலைமை?
ஆ ம். ஒரு யானை வரும் வரும் போட்டு அதுலேயும் தப்பிட்டு கிடக்கும். இப்படி கரண்டில் கொண்டு உள்ள போக பார்த்து ஜீவன். ஆ
அதுதான் என்னடா சரி, பாவம் என்ன, அவங்க ரெண்டு பேரும் அவங்கள பாடுவோம் அவங்கள நிதிக்கிறவங்க என்ன பயிரை செஞ்சமா அவங்களோட சோழியோடைய அவங்க மற்றாக்கள் வீட்டையும் பொருளை என்ன சொல்கிற அவங்களோட வேலையை பார்த்துருப்பாங்க.
ஓ ம் ஓ
ஆனால் அடுத்தடுத்து இப்படி ஒரு பிரச்சனை ஒன்றுக்கே ஒரு பயமாக கிடக்குன்னு அப்பப்பா.
ம் ம்.
ஆ
ஆனால் இவர் ரெண்டு வழியாக ஒரு தைரியசாலி. ஏதாவது வேற யாரும் பண்ணி சொன்னால் யோசிச்சு பாருங்க. அவர் வந்து சிம்பிளாக சொல்கிறாரு, அங்கே
ஆனால் வந்து விழுந்திருந்தா கடவுள்.
அவன் சும்மா சிம்பிளாக சொல்கிறான்.
போனாப்பா நான் வந்து அங்கே சிரிக்க சொல்கிறாரு.
நமக்கு தானே இந்த மாதிரி வந்து அவருக்கு என்ன
ஓ அதுதானே.
தைரியம் வேணும், தந்திரம் போகணும்.
அவர் கிடப்பாரு செத்து போய் நம்ம அவர் போகணும்.
இப்போ அங்கால ஓடி இருந்தால் அந்த வாடி
ஓ இப்போ இந்த சனு இந்த சம்பவத்துக்குடா இப்போ அப்பப்பா வந்து பதட்டம் தானே.
டெக்கு தெரியாமல்
ம்
இப்போ என்னென்னு சொல்ல, யானை அடிக்க முந்தி தான் அடிச்சாருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ அந்த பதட்டத்தில் வந்து அப்பப்போ அங்கால சைடு ஓடி இருந்தானே யோசிச்சு பாரு.
ஓ ம் ம் ஆ அங்கால
டெக்கு தெரியாமல் ஓடி இருந்தால் கரையாது.
சரி இன்றைக்கு அது
ஓடி.
அங்காலே கம்பி
அவர் அதிர்ஷ்டமோ இல்லை அவர் என்ன செஞ்ச புண்ணியமோ தெரியல. நீங்கள் அவருக்கு ஒருத்தருக்கும் பாவம் செய்யலை.
ம் ம்
அதன் வந்து இன்றைக்கு தர்மம் தலை காக்க சொன்ன மாதிரி காத்திருக்கிறாப்ப. உண்மையிலே சந்தோஷம்.
அவர் என்னண்டா ஐயா, அக்கா தங்கச்சி மாதிரி 5 பேர் இருக்காங்க, 6 பேர் இருக்காங்க.
ம் ம் ஆம்பளை.
இவர் மட்டும்தானே ஒரு ஆள் செத்துட்டாரு தம்பி.
ஓ ஆம்பளை சோதரம் என்ன
ம் சரி.
உண்மையிலே கவலையாக கிடக்குது பார்க்குற நேரம். அப்பப்பா இனி அது 2 மணி நேரம் செய்யாதீங்க அது இல்லை வேலை என்ன.
ஓ இப்போ கரண்ட் வேலை முடிஞ்ச மரம் அங்கே செய்யலாம்.
ஓ அது என்னென்னு சொன்னால் இப்போ இந்த கேபிள் லைன் இல்லை இங்கே பக்கம் வந்து கம்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து 2006ஆம் ஆண்டு 7ஆம் 8ஆம் ஆண்டு என்ன அந்த டைமில் போட்டது.
ஓ
அது வந்து 10 தானே எப்படியும்.
புறம் எல்லாம் வயலில் வீட்டிக்காங்க.
ம் இதே மாதிரி இப்போ மழை காலங்களில் நிறைய பேர் வீட்டை நடக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி தான் அடிக்கடி சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் உங்களோட வீட்டோரங்களில் நிற்கும்னு சொன்னால் அந்த கந்துகளை கிளஞ்சி விடுங்கண்ணே.
ஓ
நாளைக்கு ஒன்று நடந்த பிறகு நீங்கள் யோசிக்கிறதில்ல பிரயோசனம் இல்லை.
வருமுன் காப்போம்.
வெள்ளை மரம் வந்து அணையை கட்டணும் நம்ம, அதுக்கேற்ற மாதிரி ரெடியாக இருக்கணும். அப்பா
ம்
உண்மையிலே என்னென்னு சொல்கிற கவலையாக கிடக்கு. அம்மம்மாவுக்கு தான் அதில் நிறைய யோசனை என்ன பாவம் ஏற்கனவே அந்த தெரியுமே எல்லாம்.
யோசனை. ஓ நாங்கள் அந்த குழந்தையெல்லாம் கட்டுறீங்க கத்து நேரத்தை தாத்தா.
ஓ அதான் எங்களுக்கே கேட்டு தான் நாங்கள் ஓடி வந்து எங்களுக்கு என்னென்னு சத்தியம் தெரியாம மக்களே.
ம் ம் கத்து நேரத்து பயந்தானே கரண்ட்டு
இப்போ ஊரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரெண்டு ஒரு வீட்டில் கத்துறாங்கன்னு சொன்னால் ஒன்று மரண செய்தியாக தான் இருக்கணும் என்ன அப்படி தான் இல்லை நினைப்பாங்க. எண்டப்பா எண்டப்பான்னு கத்த எங்களுக்கும் கையும் முடல காலும் முடல ஓட்டி வந்தான் நாங்கள். என்னடாப்பா
எனக்கு திண்ணூறு ஓடும் உங்களுக்கு அவ்வளோ பயந்தனா தான் அப்பையும் ஓடினான்.
சரி பார்த்தீங்களா? இப்போ திருநூறு போகிறோன்னு சொன்னால் நல்லா பயந்தார்.
பயந்தானே இப்போ
யோசிச்சு பாருங்க
கோட்டை விடுறதுக்கு கேட்குது இது வெளிச்சம் ஒன்று ஒன்று பட்டி கம்பியில்
உங்களுக்கு அந்த டைமில் எப்படி இருந்தது உங்களுக்கு?
நெருப்பு பறவை இது எங்களும்
பாருங்க என்ன
ஒன்று ரெண்டுல பட்டதா கம்பியில் ஒன்று மரம் கொண்டு விழுந்தா என்னையும்.
அதுதான் என்னடாப்பா. சரி
ஆடதான் இது ஒரு கம்பி
நீங்கள் ஒரு கணம் யோசிச்சு பாருங்க. அப்பப்போ அங்கே சைடில் வேலையிற மாதிரி அந்த கம்பி விழுந்து அவர் அங்கால ஓடி இருந்தாலோ இல்லை அவரில் விழுந்திருந்தாலும் நடந்துக்கணும் யோசிச்சு பாருங்க.
ஓ
அங்கால ஓடும் தண்ணீர் பொறியலை
இந்த எண்ணில் விழுந்துருந்தா உடனே
ம்
கடவுளே.
உடனே பத்திரி பாரு அப்படியே
உடனே அடிச்சிது அப்பானே
பாரு அந்த மம்பட்டி அந்த அவடத்தை பின்னி கம்பி கொண்டு விழுந்தி பாருங்க. டொ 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 டொண்டு வத்தனா.
எப்படி என்னடா இதெல்லாம் வந்து யோசிக்கவே இல்லை மக்களே.
ம்
கரண்ட் பட்டா முதல் என்னையும் மாட்டா தாக்காதிய கொழுவுரோட்டு இப்படி கொடி விட்டுருவாள்.
ஓ தெரியும் தெரியும் தெரியும்.
ம்
அப்படியோ கொடி பிடிச்சிரும்.
மற்றது அப்பப்பா வந்து செருப்பில் தான் வேலைஞ்சு பாருண்ணே.
செருப்பு இல்லை.
பெருப்பில்லை மண்ணுக்கு
ஆத்தே
கடவுளே
கொத்திடாது பாட்டா ஓட்டு
கடவுளே.
அது செருப்பு போட
அப்பம் வீடு தானே.
உண்மையிலே இந்த கடவுளுக்கு நன்றி சொல்லணும். என்ன சொன்னோம், இப்படியான விஷயங்கள்லாம் கடவுள் இருக்காருண்டும் அடிக்கடி விளங்குகிறாப்பா.
ம்
உண்மையிலே உண்மையிலே கடவுளுக்கு நன்றி. அப்பப்பா கொண்டு நடக்காமல் காப்பாற்றிட்டாரு. அப்பப்பா இனி நீங்கள் அந்த உரங்களில் வேலை செய்யாதீங்க, கவனம். மற்ற அந்த கம்பி டச் ஆகி கிடக்கு.
ஓ அது ஒரு அளவு முடிஞ்சு வந்த வேலைகள் இந்த
இப்போ ஓ இப்போ மின்சாரம் அந்த வேலை செய்கிறார்கள் வருவாங்க நினைக்கிறேன். கால் பண்ணி சொல்லித்தேலா?
வருவாங்க. அவனு இல்லை இல்லை, இந்த ஒரு கரண்ட் இல்லை மொழி பேர் சொல்லிக்கிங்க,
இது அங்கே
ஓ
தக்கச்சி சொல்லிக்கிங்க. நாங்கள் அதுக்கு வெளியே வந்து சொல்கிறோம்.
சரி தானே. இப்போ இங்கே இப்போ கரண்ட் போய்தா?
ஓ ஓ கரண்ட் இல்லையாண்டா நீ?
கரண்ட் இங்கே இல்லை, அங்கே இல்லை.
இல்லை. ஆ
இல்லைண்ணே. ஓகே, இப்போ கரண்ட் வட்டிப்பாங்க நீங்கள். அப்போ மின்சாரம் கரண்ட் வந்திப்பாங்க.
ஓ ஓ
இப்போ அவங்க வேலை செய்யக்குள்ள சொல்லுங்கள், இந்த கம்பி கொஞ்சம் தொஞ்சி கிடக்கு, கொஞ்சம் டைட்டாக செய்யுங்கன்னு சொல்லி.
ஓ
என்னடா இந்த நிலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஊற்று பிடிச்ச மாதிரி இருக்கிறது.
ஓ
ஏன்னா அந்த தூண் கட்டையெல்லாம் கொஞ்சம் விலக பார்க்கும் அந்த வெள்ளை கிழங்குல.
தண்ணி ஈரம் தானே. ஓ ஓ
அப்படின்ட்டு கரண்ட் வராட்ட யானை வந்து அழிச்சு விட்றோம்.
அதுதான் என்னடாப்பா யோசிச்சு பாருங்க.
வருவானே என்ன?
ஒன்று யானையால் பயம், இல்லாட்டி வந்து இதால் பயம்.
ஓ
எங்கண்டு தப்புறடாப்பா மனுஷன்.
தான் வரும் பயங்கரம் தான்
இந்த வலிப்பு போட்டபடியாக அவ்வளோ நிம்மதியாக படுக்கிறேன் இப்போ.
ம் ஃபேமிலி என்ன.
இல்லாட்டி நித்ரை மாறல.
வெளிச்சம்.
நான் வேற கண் முழிக்கிறான், மாங்காய் கொண்டு திட்டு என்ன கொண்டு விழும் அண்ணன் நான் பயப்படுறான்.
ம்
இப்போ பயப்படுறோம் இல்லை. இன்னும் அப்படியான ஒரு சம்பவம் இன்றைக்கு நடந்து, இன்றைக்கு ஒரு சவம் கிடந்திருக்கும். நம்ம என்ன நான் காப்பாற்றிட்டாரு.
ஏனெண்டா நானும் அப்படிதான் அப்படியே தான் உடம்புன 5 மணிக்கு உடம்புன ஐயா
என்ன கனவு கண்ட கூடாது கூடாது.
கதை கொண்ட கூடாது. என்ன வேணும்டா நீங்கள்?
காதுக்குள்ள குய்யண்டமாய் சத்தம் கேட்டேன் எனக்கு.
நம்மட
ஆ
ஓ
அக்கா அவ செத்தவனே, அவள் வந்து போறாவு, அந்த போப்புறாண்டி வந்திருக்காவு, போப்புறாண்டி சொல்கிறாவு.
ஆ ம்
அப்போ போயிட்டு வாமன்னாண்டி சொல்கிறேன்.
ம்
நான் அவர்கிட்ட சொன்னேன், கேளுங்க,
ஆ
என்ன வட்டியம்
அவர்கிட்ட சொன்னேன், நான் கனவு கண்டேன்.
இப்போ இண்டைய சொன்னா
ஓ இரவு கூடிய அவன் கண்டேன்.
நான் தாரிமாயிட்டு இப்போ சொன்னேன். நான் குய்யண்டமா வேண்ட காதுக்குள்ள நான் உடனே ஒளிம்பித்தேன்.
ஆ அப்போ என்னவோ நடக்கிறது தான் இதெல்லாம் காண்றோம்.
சத்தியம்மா கடவுளே,
அதுதான்டாப்பா அம்மையிலே கடவுளே.
ம்
நினையாம இருக்கிறது தான் காட்டுறாங்க. வட்டியம் வச்சாதான் நினைச்சு பார்த்து மாட்டாங்க ஐயா.
அதுதான் அதுதான்
அப்போ செத்தாக்கள் கரைக்கிறல்லண்டி சொல்கிறாங்க.
அதுதானடாப்பா.
அப்போ நான் சொல்கிறேன், செத்தாக்கள் கரைக்கிறல்லண்டி சொல்கிறாங்க.
ஆ
என்ன அக்கா சொல்லி போகிறாவு, நான் வாரம் என்ன போப்புறியோ? ஓ நான் வாரம் போயிட்டு ரெண்டு சட்டி போட்டு போகிறாவு.
ம் ம் கடவுளே.
செத்தாவு வாரம் போயிட்டு போகிறோம்.
ஓ
இப்போ நான் அதை அப்படியே இவர்கிட்ட சொன்னேன்.
ஆ
நான் இந்த வேறு கனவெல்லாம் கண்டிருக்கேன் செத்தார சொல்கிறேன் இல்லை, இன்றைக்கு இவர்கிட்ட சொன்னேன்.
முடியாத சொன்னவ
நான் தாரிமாயிட்டேன் சொன்னேன்.
ம் ம்
முடியும் குய்யண்டா காதுக்கான் கேட்டுக்கு ஒளிம்பி பார்க்குற நேரம் இல்லைண்டு.
என்னண்டு
ஏதோ ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு அந்த அறிவுலாம் காட்டிக்கி என்ன செய்யறேன்னு கடவுள் விட மாட்டாருங்களே, கைவிட மாட்டார் கடைசி வரைக்கும்.
இப்படியெல்லாம் இருக்கு. ம்
என்ன நாங்கள் யாருக்கும் பாவம் செய்யலை. என்ன செய்யணும்?
ஓ
அவர் இது ஒரு பூச்சி பள்ளியை கூட அடிக்காத ஆள் தான் அவர். அப்படியான மனுஷன் அவர். மற்றா கூட பழம் அப்படி தான் அவரும் அவரோட பாடு. என்ன உங்களுக்கு ஒன்று நடக்காதப்பா இருந்து நம்ம சொல்லலாம். என்ன இந்த விபத்துகளை நம்ம
ஓ
இதுதானே.
சொல்லலாம்.
ஓ
அவர் போகிறல எப்படிதும் பக்கத்து வீட்டுக்கும் போகிறல.
வர வேண்டிய பங்கு இருந்தால் வந்துடும் வரும்.
வந்தே ஆகும். ஒன்று நடக்கலானே.
ஆ
உண்மையில எங்களுக்கும் சந்தோஷம் மக்களே. இந்த வீடியோ பார்க்குற மட்டும் இல்லாது அப்போ பார்க்கல கொஞ்சம் ஆர்வம் சொல்லுங்க. என்ன உண்மையிலே ரதியம்மா கத்துறாங்க பாருங்க. கத்தாங்க ரதியம்மா. என்ன செய்யற ரதியம்மா?
பத்துறன்னு இன்றைக்கு பெரிய இந்த வாசல் வளவு தாங்காதான் நீங்கள் அவற்றை அக்கா அவற்றை தங்கச்சி மாதிரி உள்ளுப்பம்மா.
அதுதானே
ஆ
அப்படி நடக்காத மாமா, அப்படி நடக்காது, ஒன்றும் யோசிக்காதீங்க.
நடந்துருந்தா. ஓ
கரண்ட் அடிக்க அந்த ஆறுக்கு தான் முடியாது.
ம்
ஐயோ பயன்தானே மக்களே. இப்போ மனுஷன் ஏற்கனவே சொல்லி பயன் எங்கட அப்பமா ஏற்ற இப்போ உங்களுக்கு ஒரு செய்தி ஏன்னா ஒரு மரண செய்தி மாதிரியும் அதை அனுபவிக்கிறார்கள் தான் தெரியும்.
ம் ஓ
என்ன அதோடைய வழி எங்களோட பழைய தெரிஞ்ச ஞாபகங்கள்லாம் மறக்கலாமா நாங்கள்?
ம் ம்
ஓகே, அப்படி நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்கிறோம் மக்களே. மீண்டும் மட்டும் காணொலி சந்திக்கலாம். பாய்.